சுருக்கமாக சொல்கிறேங்க, அவர் சித்தருங்க. அவர் எழுதி வச்சுங்க. யாராவது ஒருத்தர் இன்றைக்கி இருக்க அத்தனை ஆர்டிஸ்ட்டையும் நான் அடித்து சொல்கிறேன், ரஜினி சாரோட கண்ணை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்து பேச சொல்லுங்க, பேச முடியாது. இந்த கண்ணில் அவ்வளோ பவர். இந்த அன்பாக உபசரித்து பேசுகிறதுல வந்து அவரை விட்டு ஆளே கிடையாது. இந்த கேரவன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒன்று கேரவனை ஒரு லைக் பண்ணாத ஒரு ஆர்டிஸ்ட்டு சார். எங்கேயா சந்து முந்து கிடச்சா படுத்துக்குவார். அவர் அன்னைக்கு கேரவன் வசதி இல்லாத போது அதான் பண்ணார். நீ கேரவன் இருந்தும் கேப் கிடைச்சா எங்கேயா ரெஸ்ட் எடுத்துன்னா படுத்துக்குவார். டைம் கீப் அப் பண்ணுறதுல அவர் விட்டு ஆள் கிடையாது சார். நீ ஏழு மணி ஷூட்டிங்னா ஆறே முக்காலுக்கு மேக்கப்போடு ரெடியாக இருப்பார் ஸ்பாட்டில். சிவாஜி சார் ஒருத்தர் சொல்லுவாங்க, அதுக்கடுத்து ரஜினி சார் தான் இன்ன வரைக்குமே. ஜெயராமன் தான் அவருடைய பர்சனல். அவர் வர்றார். வந்தோடனே என்னங்க லேட்டாக வந்துட்டீங்க வெங்கடேஷ் அப்படின்றாங்க. ஏ என்னென்ன ஆச்சு அப்படின்றான். இப்போ தான் தலைவர் போகிறாரு அப்படின்றான். இல்லையே நான் வந்து பார்த்தேன் எதுவுமே போகலையே. ஒருத்தர் சைக்கிள் ஒருத்தர் போனார் பார்த்தீங்களா? ஆமாண்ணா, அவர் தான் தலைவர். என்னங்க அப்படின்றார். பிஎஸ்ஐ சைக்கிள் எடுத்துகிட்டு பாய்ஸ் கடையில் சுத்த போயிட்டார். பாய்ஸ் வீட்டிலேருந்து பீச் வழியாக போய் காந்தி சிலை வரைக்கும் சைக்கிளில் போயிடுவாராம். பிஎஸ்ஐ சைக்கிள் சைக்கிளை போய்ட்டு திரும்பி வந்து வர்றார். ரஜினியோடைய
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரஜினி சாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ்லாம் வெளில வருது ஆக்சுவலாக. பட் ஆனால் வெளியில் நிறைய கதைகள் போகும். ஆனால் ரஜினி சார் பக்கத்துலேயே இருந்து ஒருத்தர் பார்த்துருப்பார்ல, பக்கத்துலேயே ட்ராவல் பண்ணியிருப்பார்ல கூடவே, அவங்க கிட்ட இருந்து தான் கரெக்டான உண்மையான தகவல் வரும் இல்லையா? அப்படி நீங்கள் பார்த்த வரைக்கும் நான் கேட்குறோம், ரஜினி சார் ரியல் லைஃப்பில் எப்படி பயங்கரமான கோவக்காரா, இல்லை வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக பேசக்கூடிய ஒரு நபரா?
ரொம்ப அன்பான கேரக்டர் சார். இப்போ நீங்கள் அவர்கிட்ட வந்து பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னா ஷார்ட்டில் இருந்தாலும் வந்து வெயிட் பண்ண சொல்லுவார் அவருடைய அசிஸ்டண்ட்டை விட்டு. ஷார்ட்டில் எல்லாம் ஃப்ரீயாக உட்காந்துருக்காரு அப்படின்னா ஸோ உடனே கூப்பிட்டுருவார். கூப்பிட்டு வச்சு எங்கேருந்து வரீங்க, என்ன விஷயம், ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே பேசுவார். உங்கள் பேரெல்லாம் கேட்பார். கேட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு டைம் ஷூட்டிங்கில் எங்கேயா நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு நூறு பேர் கூட்டம் இருந்தால் கூட கூட்டத்தை உங்களை பார்த்துட்டாருன்னா அங்கேருந்தே ஜாடையில் கேட்பார் அப்படிம்பார். எப்படி இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறது அந்த லிப் மூமெண்ட்லேயே கேட்பார். அப்புறம் ஷார்ட் முடிஞ்சு உங்களை கூப்பிடுவார். கூப்பிட்டு இன்றைக்கி என்ன அப்படிம்பார். நீங்கள் ஒரு ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, பத்திரிகை நிருபராக இருந்தாலும் சரி, ஃபோட்டோகிராஃபர் இருந்தாலும் சரி, எவ்ரி திங் இருந்தாலும் சரி, அந்த ஒரு மரியாதை கொடுக்குறதுல ரஜினிக்கு அடிச்சுக்க ஆளே இல்லை சார்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சுனாலே கேரவன் வேணும் அப்படின்னு கேட்டு வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கேரவன் வேணும், எல்லாமே வேணும் அப்படின்வாங்க. கூட ஒரு பத்து பேர் அடியாட்களோட எல்லாம் வந்து இறங்குறாங்க. அது ரஜினி சார் கிட்ட ஆரம்பத்தில் இருந்ததால் இப்போ வந்து அப்போ வரைக்கும் ஒரே ஸ்டைல் தானே?
அவர் கேரவன் இல்லாத போதும் நடு ரோட்டில் உட்காந்து கூட சேர் போட்டு உட்காருவார், காஸ்டியூம்ஸ் அங்கேயே மாற்றுவார். இன்றைக்கி கேரவன் இருக்குது. எனக்கு என் கேரவனில் என்ன ஃபெசிலிட்டிஸ் டாப் மாடல் இருக்கோ அது ரஜினிக்கு உண்டு. இப்போவும் அதாவது அந்த ஷார்ட்டில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்குது, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிரேக் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் கேரவனுக்கு போவார். நீங்கள் இந்த ஷார்ட் முடிஞ்சு அடுத்த ஷார்ட் இம்மிடியட்டாக இருக்குன்னா பக்கத்திலே சேர் போட்டு உட்காந்துக்குவார்.
ஸோ ஒரு மரத்தடியாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண பிளேஸாக இருந்தாலும் சரி, அங்கேயே உட்காந்து டைரக்டர் கூப்பிட்ற வரைக்கும் பார்ப்பார். ஒரு புக்ஸ் எப்போவுமே கையில் இருக்கும். ஸோ புக்ஸை படிச்சுட்டே இருப்பார். யாராவது கோ ஆர்டிஸ்ட் வந்து பேசுகிறாங்கன்னா ஜாலியாக பேசுவார், காமெடி பண்ண. அவரை மாதிரி ஒரு காமெடி பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையவே கிடையாது சார் ஹீரோவில். அழகாக காமெடி பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி, இவங்க இந்த படம் பண்ணாங்க, அந்த படம் பண்ணாங்க, இந்த கேரக்டர் பண்ணாங்க அப்படின்னு அவங்கள பற்றியே பேசிகிட்டு இருப்பார். நான் இந்த படம் பார்த்தேன், நான் அந்த படம் பார்த்தேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கார். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. பாஷா படம் வந்து வாகினியில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு, தராரா ராமையா சாங். அதில் வந்து ரகுவரன் ஒரு கேரக்டர் வில்லன், மார்க் ஆண்டனி, இவர் மாணிக் பாஷா.
ஆமா.
கேசவன்னு ஒரு கேரக்டர்
காட்டி கொடுப்பாரு ஒருத்தர்.
காட்டி கொடுப்பார், போட்டு கொடுக்குற கேரக்டர் இருக்குல்ல, அந்த வில்லன் கேரக்டருக்கு யாரை பண்ணலாங்கும் போது ரஜினி சாரை வந்து ஆனஸ்ட் ராஜ் படம் பார்த்துருக்கார்.
ஆமா.
ரஜினி சாருக்கு எப்பவுமே இந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் சார். அவருக்கு ஹீரோவோட வில்லன் நீங்கள் சொல்லி கதை சொன்னீங்கன்னா உடனே கேட்பார். ஸோ இந்த ஆனஸ்ட் ராஜ் பார்த்துட்டு தேவன் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்கார். இந்த கேசவன் கேரக்டருக்கு இவரை போடுங்கன்னு சொல்லி சொல்லிருக்கார் சுரேஷ் கிருஷ்ணா கிட்ட. தேவனை கமிட் பண்ணியாச்சு. ரஜினி தேவனை மீட் பண்ணதே கிடையாது. இங்கே ஷூட்டிங்.
ம், ம்.
தேவன் சார் வந்து அன்றைக்கி ஃப்ளைட் ஒன் ஹவர் லேட்டு. அங்கே மம்முட்டியோட ஒரு படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு திருவனந்தபுரத்துலேருந்து வந்துட்டு சென்னை ஏர்போர்ட்லேருந்து வந்து ஒன் ஹவர் லேட்டு. இங்கே பத்து மணிக்கு வர வேண்டியவர் வந்து டுவெல் தேர்ட்டி தான் ஸ்பாட்டுக்கு வர்றாங்க. நான் மற்ற ஷாட்டில் எடுத்துட்டீங்க இல்லையா, தேவன் வரட்டும் பண்ணுவோன்றார். சார் அவர் வரதுக்கு லேட் சார், லேட் ஆகிடுச்சுன்னா கூட நாளைக்கு வச்சுக்கலாம் சார். நோ நோ நோ, அவரை கமிட் பண்ணிட்டீங்களா, அவர் இன்றைக்கி ஷூட்டில் இருக்குன்னு சொல்லி ஆர்வமாக வருவார். அவர் பெரிய ஆர்டிஸ்ட், மலையாளத்தில் பெரிய ஆர்டிஸ்ட், அவர் அஞ்சு லாங்குவேஜ் பண்ணி இதெல்லாம் பேசுகிறாரு அவர். இது ரஜினி சார் பேசுகிற அவசியம் இல்லை பார்த்தீங்க இல்லையா, அஞ்சு லாங்குவேஜில் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ஆனஸ்ட் ராஜ் பார்த்தேன், அவர் வரட்டும் ஷார்ட் எடுப்போம்னு வெயிட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வெயிட்டிங். அப்போது ரஜினி சார் நக்மா கூட இவங்க எல்லாம் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. தேவன் சார் வந்த உடனேயே ஸ்பாட்டில் அந்த டோர் அப்போல்லாம் செட்டு தானே உங்களுக்கு, அந்த டோரை திறந்து பார்த்தோன்னே இவர் எந்திரிச்சு போய் தேவனை கட்டி பிடிச்சி ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு உங்கள் ஆனஸ்ட் ராஜ் பார்த்தேன், பிரமாதமான கேரக்டர். அதில் வந்து விஜயகாந்த் ஹீரோனை கூட நீங்கள் தான் படத்தில் ஹீரோ அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணி அந்த புதுமுகளை வரவேற்கிறதும் சரி, மற்றவர்களும் சரி, அந்த அன்பை உபசரித்து பேசுகிறதுல வந்து அவரை விட்டு ஆளே கிடையாது. இந்த கேரவன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒன்று கேரவனை ஒரு லைக் பண்ணாத ஒரு ஆர்டிஸ்ட்டு சார். எங்கேயா சந்து முந்து கிடைச்சா படுத்துக்குவார். அவர் அன்னைக்கு கேரவன் வசதி இல்லாத போது அதான் பண்ணார். நீ கேரவன் இருந்தும் கேப் கிடைச்சா எங்கேயா ரெஸ்ட் எடுத்துன்னா படுத்துக்குவார், செஞ்சுக்குவார். ஸோ மற்ற ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஆர்டிஸ்ட், அதெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்டாராக இன்னைக்கு வரைக்கும் இருக்கார்.
ரஜினி சார் வந்து பேசும்போது எந்த நடிகர் அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அவரை பற்றி பேசுவார், அவங்க படங்களை பற்றி கமெண்ட் பண்ணியிருப்பார்? எந்த நடிகர் சார் அது? எந்த கதைகள் பற்றி எந்த நடிகர் அதில் குறிப்பிட்டு சொல்லுங்களேன், யாராவது ஒரு நடிகர்கள் பேர்.
இல்லை நிறைய பேரை இப்போ இல்லாத சில ஒவ்வொரு படத்துக்குமே அவங்களுடைய கோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி அவங்க பண்ணின படங்களை அவர் பார்த்துடுறாரு.
ஆமா. ம், ம், ம்.
எக்ஸாம்பிளை பார்த்துட்டு அந்த படத்தில் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க, பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ம்.
ஒவ்வொருத்தர் தன்னுடைய கூட நடிக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட் படங்களையுமே பார்த்துருவார் ரஜினி சார். பார்த்துட்டு நீ இப்படி பண்ணியிருக்கீங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க, அந்த படத்தில் நல்லா இருக்கு அப்படிங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் அவங்கள உற்சாகப்படுத்தி அவங்கள வரவேற்று பண்ணுறதுல வந்து அவர் எப்பவுமே அவர் சூப்பர் தான்.
அடிக்கடி யாருக்கும் தெரியாம படம் பார்க்கறது, வெளில போய் காஃபி சாப்பிடுறது, தனியா வண்டி எடுத்துட்டு, இதெல்லாம் உண்மைதானா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நானே ஒரு தடவை ஒரு இன்விடேஷன் வைக்கிற ரஜினி சார் வீட்டுக்கு போனேன். ஏன்னா அவரோட கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஒன்றா ட்ராவல் பண்ணேன். நான் பத்திரிகை நடத்தும் போது ரஜினி சாரோடய ட்ராவல் பண்ணியிருக்கேன். நிறையா விஷயங்கள் இருக்குது, நம்ம பேசுவோம். ஒரு தடவை பத்திரிக்கை வைக்கிறதுக்கு போகும்போது ஈவினிங் ஒரு அவர் ஷூட் முடிச்சு வந்துடுறேன், ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னார். பாய்ஸ் கார்டன் வீட்டுக்கு ஏழு மணிக்கு போகிறோம். ஒரு ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. ஆனால் அவர் டைம் கீப் அப் பண்ணுறதுல அவர் ஒரு டார்கெட் கிடையாது சார். நீ ஏழு மணி ஷூட்டிங்னா ஆறே முக்காலுக்கு மேக்கப்போடு ரெடியாக இருப்பார் ஸ்பாட்டில். சிவாஜி சார் ஒருத்தர் சொல்லுவாங்க, அதுக்கடுத்து ரஜினி சார் தான் இன்ன வரைக்குமே. ஆறே முக்காவுக்கு டைரக்டர் வர்றாரோ வரலையோ, டைரக்டர் ஏழு மணிக்கு சொல்லிட்டார்ல, ஆறே முக்காவுக்கு ஸ்பாட்டில் உட்காந்துருப்பார். அது மாதிரி ஏழு மணிக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டார். நாங்கள் டிராஃபிக்கில் முட்டி மோதி போகிறதுக்கு ஒரு ஏழை ஏழு ஆயிடுச்சு. உள்ளே நாங்கள் பத்திரிக்கை எடுத்துகிட்டு போகிறோம். சைக்கிளில் ஒருத்தர் கிராஸ் பண்ண வீட்டுக்கு வெளில வர்றாரு. டக்குன்னு பார்த்து நின்றாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சார் ரஜினி சார் வர சொன்னாங்க, பார்க்க போகிறோம். இப்படி எத்தனை மணி வர சொன்னாங்க உங்களை அப்படின்னு கேட்குறாரு அவர். ஒரு ஏழு மணிக்கு வர சொன்னாங்க, மணி இப்போ நான் ஏழு இருபது. அவர் இதை வெளில இல்லை போயிருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டாங்க சைக்கிளில், ஒரு பிஎஸ்ஐ சைக்கிளில். நாங்கள் சரி என்னன்னு தெரியல போகலாம்னா ஜெயராமன் தான் அவருடைய பர்சனல், அவர் வர்றார். வந்தோடனே என்னங்க லேட்டாக வந்துட்டீங்க வெங்கடேஷ் அப்படின்றாரு. ஏ என்னென்ன ஆச்சு அப்படின்றான். இப்போ தான் தலைவர் போகிறாரு அப்படின்றான். இல்லையே நான் வந்து பார்த்தேன் எதுவுமே போகலையே. ஒருத்தர் சைக்கிள் ஒருத்தர் போனார் பார்த்தீங்களா? ஆமாண்ணா, அவர் தான் தலைவர். என்னங்க அப்படின்றான். பிஎஸ்ஐ சைக்கிள் எடுத்துகிட்டு பாய்ஸ் கடையில் சுத்த போயிட்டார். We boys garden வீட்டிலேருந்து பீச் வழியாக போய் காந்தி சிலை வரைக்கும் சைக்கிளில் போயிட்டு வரான். பிஎஸ்ஐ சைக்கிள் சைக்கிளை போய்ட்டு திரும்பி வந்து வர்றார். ரஜினியோடைய எல்லா படமும் பார்த்துருக்கோம், எல்லாமே கூட பேசியிருக்கோம், ஆறு வருஷம் வந்திருக்கோம். ரஜினி கண்டுபிடிக்க முடியலங்க என்னால். அந்த ஒரு தலப்பா ஒன்று கட்டிட்டார், தாடி ஒன்று வச்சுட்டார்.
ஆ. ஆ.
இந்த இந்த சேட்டுகள் போடுவாங்க இல்லை ஒரு மாதிரி காஸ்டியூம், இந்த குல்லா அந்த தாடி அந்த இது, அந்த காஸ்டியூம் போட்டு பிஎஸ் சைக்கிளில் போயிட்டாருங்க.
ஆமா, ஆமா. ஆமாமா.
இப்போ தான் போகிறாங்க. சத்தியமாக அப்படி கண்ணை மூடி கண்ணு திறக்கிறோம், அந்த உருவம் வருது, ரஜினி சார் ஃபேஸே ஞாபகத்துக்கு வரல,
நீங்களும் கண்டுபிடிக்கல. வேற யாரோ கேட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு.
கண்டே பிடிக்க முடியல. யாரோ ஒருத்தர் என்கொயரி பண்ணிட்டு போகிறான்னு நினச்சிட்டு இருக்கோம். மாறு வேஷத்தில் அவர் வெளில சுற்றுவார் போவாருங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஆ.
அப்புறம் கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் கழிச்சு வந்தார். நாங்கள் வெயிட் பண்ணி போகும்போது பார்த்துட்டு போது வணக்கம் சார் என்ன சார் கண்டே பிடிக்க முடியல சார் உங்களை அப்படின்னு.
ம்.
அதை தான் நின்று பேசிட்டு போனேன் உங்கள்கிட்ட அப்படின்றாரு.
உங்கள வச்சு டெஸ்ட் பண்றாரு நம்மள கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்னு.
டெஸ்ட் பண்ணுறாரு, கண்டுபிடிக்கிறா இல்லையான்னு சொல்லி. சார் சத்தியமாக கண்டுபிடிக்க முடியல சார், ஜெயராம் சார் தான் சொன்னாங்க அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
ஓகே அப்படின்னா. ஸோ அதனால் மாறு வேஷத்தில் வெளியில் சுற்றுறது, போகிறது வர்றது, சினிமா போகிறது எல்லாமே ஒரு ஜாலியான பேசணுங்க. வெளியில் இப்போவும் வந்து அவர் மாறு வேஷம் தான் வெளில போகிறாரு வர்றாரு.
ரஜினி சார் வந்து திடீர்னு ஒரு முடிவு எடுத்தார். அந்த நேரத்தில் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. எனக்கு சினிமாவே வேண்டாம், நான் வந்து ஒரு பாபாவை தேடி போய் இமயமலை.
இமயமலை போகிறேன்,
ஏன் திடீர்னு அந்த ஒரு முடிவு? அந்த நேரத்தில் பாலச்சந்தர், கமலஹாசன்லாம் அவருக்கு அதிர்ச்சியாக ஃபோன் பண்ணிலாம் பேசினாங்கிறதெல்லாம் உண்மைதானே?
போதும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாரு.
ஏன் சார் அது?
அதாவது ஒரு ஒரு வெற்றிக்காக போராடினாங்க, இந்த புகழுக்காக வந்தாங்க, புகழ் கிடைச்சது, பணம் கிடைச்சது, எல்லாமே கிடைச்சது. இதுக்கு மேலே எதுவும் தேவை இல்லைங்கிற அளவுக்கு அவருடைய மனசு சொல்லுது. இதுக்கு மேலே ஆன்மீகத்தில் போகலாம் அப்படின்னு போது, சரி இதுவே நிறைவாக இருக்குது இந்த வாழ்க்கை, இனிமேல் நம்ம போய் அங்கே செட்டில் ஆயிடுவோம்னு முடிவு பண்ணுறார்.
எங்க?
அம் இமயமலைக்கே போயிடலான்ட்டு இமயமலைக்கே போய் அங்கே ஒரு சித்தர், அவர் இன்னமும் நான் சுருக்கமாக சொல்கிறேங்க, அவர் சித்தருங்க, அவர் எழுதி வச்சுங்க.
ம்ஹும்.
யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இருக்க அத்தனை ஆர்டிஸ்டையும் நான் அடித்து சொல்கிறேன், ரஜினி சாரோட கண்ணை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்து பேச சொல்லுங்க, பேச முடியாது. இந்த கண்ணில் அவ்வளோ பவர் வச்சுருக்காரு. வாழும் சித்தரன் தான் சொல்லுவேன். நாளைக்கு நாளைக்கு எல்லா பேரும் சொல்லுவாங்க பாருங்கள். ஸோ அவர் எல்லாமே முடிவு பண்ணி போகலான்னு டிசைட் பண்ணுறார். இப்போ பாலச்சந்திரன்லாம் கூப்பிட்டு, என்னைய டாப்பில் உச்சியில் இருக்க நீ இந்த நேரத்தில் ஆன்மீகத்துக்கு போ, ஆன்மீகத்தில் நீ போ, இமயமலைக்கு போ, வா, எல்லாம் பண்ணு, அது ஒரு டைம் ஒதுக்கிக்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒதுக்க போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவரை புரிய வச்சு வேண்டான்னு சொன்ன பாலச்சந்தர் சார் சொன்ன ஒரு காரணத்துக்காக அவர் கொஞ்சம் தடுத்து சொல்லியிருந்தாங்க. பட் அவருக்கு ஒரு நிறைவு வந்துருச்சு, போதும் இதுக்கு மேலே வேண்டாம் எல்லாமே அப்படிங்கிற அளவுக்கு வந்தார். அப்புறம் ரசிகர்களுடைய அந்த ஆதங்கம், மக்களுடைய இது அப்படிங்கும்போது இவர்களுக்காக இனிமேல் நம்ம பண்ணுவோம்னு சொல்லலாம். இன்ன வரைக்கும் அவர் பண்ணிகிட்டு இருக்கார்.
அவர் இயக்குனர்கள்லாம் கதை பண்ணும்போதோ அதில் வந்து மற்றவங்க சொல்கிறாங்கல்ல, எனக்கு இதை மாற்றி கொடு அதை மாற்றி கொடுன்னு டிஸ்டர்ப் பண்ணுறது, மற்றவங்களோட கேரக்டர்லாம் குறைக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்னோட ஸ்பேஸ் அதிகமாக்கு, எடிட்டிங்கில் தூக்குற நடிகர்கள்லாம் இப்போ இருக்காங்க. அப்படி இருக்கும்போதோ படையப்பா படத்தில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்ததுக்கு காரணம் எப்படி சார்?
யாருக்கு இம்பார்ட்டன்ட் சொல்கிறீங்க?
ரம்யா.